அனைவருக்கும் வணக்கம். திண்டிவனம் தீயணைப்பு வீரர்கள். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் எத்தனை பாம்பு பிடிக்கிறோன்னு உங்களுக்கு தெரியும். நாங்கள் பிடிச்ச எல்லா பாம்புமே மிக கொடிய விஷமுடைய கண்ணாடி விரியன் பாம்பு. இதை இங்கிலீஷில் ரசல் வைப்பர்னு சொல்லுவாங்க. இந்த பாம்பு கடித்தா 20 நிமிஷம்தான். இந்த 20 நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம பாடியில் பல மாற்றம் ஏற்பட்டு உயிரிழக்க நேரிடும். அதனால் இந்த பாம்பை பார்த்தா கவனமாக இருங்க. உங்கள் வீட்டை சுற்றி கண்டிப்பாக சுத்தமாக வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் பார்க்குற இந்த வீடியோவில் தெரியும், நீங்களே பாருங்கள். இந்த வீட்டை சுற்றி எவ்வளோ குப்பையும் வெறுவும் நிறைய கிடக்கு பாருங்கள். கிராமம்னா இப்படி தான் இருக்குன்று எங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் உங்கள் வீட்டில் ஒரு வரமுறையாக ஒரு வெறுகுகளை அழகான முறையில் அடுக்கி குப்பை இல்லாமல் சுத்தம் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இது போன்ற விஷ உயிரினங்கள் உங்கள் வீட்டுக்கு வராது. எங்களுக்கு இதில் ஒரு ஆச்சரியம் என்னன்னா, நாங்கள் பிடித்த 3 பாம்புமே கண்ணாடி விரியன் தான். எத்தனை சின்ன பசங்க நீங்களே பாருங்கள், எவ்வளோ பேர் கை குழந்தையோடலாம் இருக்காங்க பாருங்கள். இந்த 3 ரசல் வைப்பருமே இந்த வெறுகு கீழே தான் இருக்குது. நம்ம தீயணைப்பு வீரர் பிடிக்கிறார் பாருங்கள். இது வந்து மொத பாம்பு. இந்த மொத பாம்பு எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். வீடியோவில் வேணால் சின்னதாக தெரியலாம், ஆனால் நேரில் பார்க்கும்போது அவ்வளோ பெருசு. இது மலைப்பாம்பு போல் இருக்கும். ஆனால் இதை பார்க்குறதுக்கு எல்லாம் நிறைய பேர் மலைப்பாம்பு, தண்ணீர் பாம்புன்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் கவனமாக பார்த்தா தான் தெரியும் இது ஒரு கண்ணாடி வீரியன் என்று. கவனமாக இருங்க. இதுதான் ஃபஸ்ட்டு பாம்பு நாங்கள் பிடித்தது. நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இது கடித்தா உயிரே இருக்காது.
மேலும் விஷப்பாம்புகளை பற்றி நாங்கள் அதிகம் வீடியோ பகிர்ந்து வருகிறோம்.
அவ்வளோ ஒரு கொடிய விஷமுடைய பாம்பு.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு மேலும் பாம்புகளை பற்றி தகவல் தேவைப்பட்டால் எங்கள் சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது வீட்டுக்கு வராமல் இருக்கணும்னா நம்ம தான் சுத்தமாக வைத்து கொள்ளணும். பாருங்கள், ரெண்டாவது பாம்பையும் பிடிச்சிட்டாங்க பாருங்கள்.
நாங்கள் அதுக்கான வீடியோவை பதிவிடுகிறோம். நன்றி, வணக்கம்.
ஃபஸ்ட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாம்பை பிடிச்சாங்க. இப்போ தனியாக ஒரு வீரர் மட்டும் ஒரு